சார், இந்த கவரை மதுரைக்கு கொரியர் அனுப்பணும். எத்தனை நாள் சார் அங்க போய் சேரும்?
நூறு நாள் ஆனாலும் பார்ட்டிக்கு இந்த கவர் போய் சேராது.
ஏன் சார்?
அட்ரஸ் ஆங்கிலத்துல எழுதுனாக்க கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க. சுமால் லெட்டர்ல எழுதிருக்கீங்க, அதுவும் ரொம்ப சுமால் லெட்டர்ல எழுதிருக்கீங்க. இந்த எழுத்து எப்படி தெரியுமா இருக்கு? பேங்க்ல லோன் வாங்கினோம்னாக்க அந்த அக்ரிமெண்ட்ல லோனோட கண்டிஷனை ரொம்ப சின்ன எழுத்துல எழுதியிருப்பாங்க. என்ன அதை விட சின்ன எழுத்தா இருக்கு நீங்க எழுதுன இந்த அட்ரஸ்.
கேபிட்டல் லெட்டர்ல எழுதுனா ஒண்ணு ஒண்ணா எழுதணும்.
அலுப்பு. நீங்க அட்ரஸ் ஒழுங்கா எழுதினாலே வீட்டு நம்பர் கண்டுபிடிக்க முடியாம வீதி வீதியா அலைய வேண்டி கிடக்கு.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
எத்தனை வீட்டுல வீட்டு நம்பர் வந்து காம்பவுண்ட் செவத்துல எழுதி வச்சிருக்கீங்க? ஆமா சகோ, அனுப்புற கவர்ல அட்ரஸ கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க. வீட்டு சுவர்ல வீட்டோட நம்பர் எழுதுங்க.